வெறும் மொழி உணர்வு இன உணர்வு மட்டுமே தமிழர்களை தலைநிபர வைத்து விடாது அனைத்து தளங்களிலும் நாம் மேம்பட வேண்டும் அதற்கு போன்ற மாநாடுகளின் வழி வழியாக நிகழ்கிற சந்திப்புகள் உதவும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வது உறவாடுவது அந்த உறவை வளர்த்து கொள்வது அந்த உறவை மேம்படுத்திக் கொள்வது அதன் மூலம் தொழில் வணிகம் உள்ளிட்ட பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவது வெறும் கூலி தொழிலாளர்களாக மட்டுமே தமிழர்கள் இருந்துவிடக்கூடாது சிறு சிறு முதலீடுகளின் மூலமாக சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கு தமிழர்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்பது குமார் அவர்களின் இந்த முயற்சி மேம்போக்கான ஒரு முயற்சி அல்ல மொழி இன உணர்வு என்கிற அடிப்படையிலான உணர்ச்சி சார்ந்த பிரச்சனையாக மட்டுமே அவர் இதை அணுகவில்லை பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு சமூக அக்கறையோடு தமிழ்ச் சமூகம் உலக அரங்கில் தலைமிருந்து வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் இத்தகைய மாநாடுகளை ஒருங்கிணைக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் அவரை நெஞ்சார பாராட்டுகிறேன் இந்த மாநாட்டில் பேசிய ஒவ்வொருவரும் தமிழரின் பாரம்பரியம் குறித்து பண்பாடு குறித்து பெருமை பொங்க பேசியதை நாம் கேட்டோம் உலகின் முதல் மொழி உலகின் மூத்த குடி இன்றைக்கும் உலக அரங்கில் பெருமைக்குரிய ஒரு பேரினமாக இந்த இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இங்கே பேச நாம் கேட்டோம் ஆனாலும் கூட நமக்கென்று ஒரு தேசமில்லை என்கிற குறையை வேல்முருகன் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார் இதை கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது ஆண்ட தமிழ் இனம் அதிலிருந்து எப்படி வழுவியது அல்லது வீழ்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் வெறுமொழி உணர்வும் இன உணர்வும் அதற்கு போதாது என்பதுதான் அரசியல் களத்தில் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது என்பதுதான் உணர வேண்டிய ஒன்று எந்த மொழிக்கும் பத்தாயிரம் ஆண்டு காலம் சங்கம் இருந்ததாக சான்றுகள் இல்லை தமிழ் மொழிக்கு முதற் சங்க காலம் நாலாயிரத்தி நானூறு ஆண்டுகள் இருந்ததாக இலக்கிய குறிப்புகள் நமக்கு கூறுகின்றன இடைச்சங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டு காலம் இருந்ததாக சொல்லப்படுகிறது மூன்றாவது தமிழ்ச் சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் இயங்கியிருக்கிறது என்பதை வரலாற்று குறிப்புகளிலே அறிய முடிகிறது ஒட்டுமொத்தத்தில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ஒரு மொழிக்கு சங்கம் இருந்து இயங்கி இருக்கிறது என்கிற வரலாறு உலகில் வேறு மொழிகளுக்கு இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை மொழியின் வளர்ச்சிக்காக மொழியின் மேம்பாட்டுக்காக இப்படி சங்கம் வைத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயங்கிய வரலாற்று பெருமை தமிழர்களுக்குத்தான் உண்டு அப்படிப்பட்ட இந்த தமிழ் உலகத்திற்கு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை எண்ணி நாம் பெருமைப்பட வேண்டும் நான் வந்ததும் நவாஸ் கனி அவர்கள் சொன்னார் என்று கருதுகிறேன் எங்களை எல்லாம் வந்து வேட்டி சட்டை கட்டிட்டு வர சொன்னார் செல்வகுமார் பாரம்பரிய உடை நீங்க மட்டும் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு நார்த் இந்தியன் மாதிரி வந்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டார் பண்பாடு என்பது உடையில் இருப்பதாக மட்டுமே நாம் நம்புகிறோம் பண்பாடு என்பது பேசுகிற மொழியில் மட்டுமே அந்த உணர்வில் மட்டுமே இருப்பதாக நாம் நம்புகிறோம் பண்பாடு என்பது நம்முடைய சிந்தனையில் இருக்கிற முதிர்ச்சி அறிவு முதிர்ச்சியைத்தான் பண்பாடு என்று புரிந்து கொள்ள வேண்டும் உடை உடுத்துவதாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் வணிகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதில் வெளிப்படக்கூடிய அந்த அணுகுமுறைகள் மனிதருக்கு மனிதர் பின்பற்றுகிற உறவு முறைகள் அந்த உறவு முறைகளில் வெளிப்படுகிற அணுகுமுறைகள் அதில் வெளிப்படுகிற முதிர்ச்சி என்பதுதான் பண்பாடு உலகுக்கு நாம் என்ன மனித குலத்துக்கு வழங்கியிருக்கிறோம் அறிவார்ந்த தளத்தில் எந்த பங்களிப்பை செய்திருக்கிறோம் அதுதான் பண்பாட்டின் அடையாளம் திருக்குறள் தமிழ் உலகுக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய பங்களிப்பு தமிழன் தந்திருக்கிற பங்களிப்பு திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்களை கொண்ட ஒரு சிறு நூல் ஆனால் அந்த திருக்குறள் மனித குலத்துக்கு தருகிற அறிவார்ந்த பங்களிப்பு என்பது மதிப்பிட முடியாதது அந்த அறிவு முதிர்ச்சிதான் தமிழர் பண்பாடு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற அந்த அறிவு முதிர்ச்சி இருக்கிறதே பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை மானுட உயிராக இருந்தாலும் சரி வேறு உயிராக இருந்தாலும் சரி உயிரை உயிராக மதிக்க வேண்டும் என்கிற அந்த மானுடம் இருக்கிறதே அதுதான் பண்பாடு அதுதான் தமிழர் உலக அரங்கில் மனித குலத்துக்கு அளித்திருக்கிற பங்களிப்பு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளுவ வள்ளலாரின் கூற்று இருக்கிறதே அதுதான் உலகத்திற்கு நாம் தந்திருக்கிற மிகப்பெரிய பங்களிப்பு ஒரு மனிதன் வாடிய போது நான் அதை கண்டு வாடினேன் என்பதை தாண்டி ஒரு பயிர் வாடுகிற போது பயிர் வாடுகிறதே அதற்கு வேரில் நீர் இல்லையே அது வெயிலில் காய்கிறதே என்று அந்த பயிரை போல் மாறி உள்ளம் வாடுகிற உணர்வு அந்த உணர்வு உச்சம் அது நேயத்தின் உச்சம் அது அந்த உணர்வை மனிதகுலம் பெற வேண்டும் என்று தமிழ் தமிழன் உலக மனிதகுலத்திற்கு வழங்கியிருக்கிறான் அதுதான் பண்பாடு அப்படிப்பட்ட உணர்வை பெற வேண்டும் ஆன்ம நேயம் உயிர்ம நேயம் எந்த உயிரையும் பகைக்கவும் கூடாது வெறுக்கவும் கூடாது வதைக்கவும் கூடாது இழிவாக பார்க்கக்கூடாது இந்த சிந்தனை முதிர்ச்சி இருக்கிறதே இதுதான் தமிழரின் பண்பாடு வாடிய கண்ட கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற அந்த உணர்வு இருக்கிறதே அது எவ்வளவு பெரிய முதிர்ச்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான் நான்கே சொற்கள் இரண்டு சொற்றொடர் இதைவிட ஒரு பரந்த பார்வை ஒட்டுமொத்த உலகத்தையே தனதாக பார்க்கிற அந்த பார்வை சாதி மதம் மொழி இனம் தேசம் என்கிற வரம்புகளையெல்லாம் கடந்து எல்லோரும் என் சொந்தம் என்று பார்க்கிற அந்த பார்வை அதுதான் பண்பாடு தமிழர் பண்பாடு அதுதான் பண்பாடு அதுதான் பண்பாடு தமிழர் பண்பாடு யாதும் ஊரே எல்லா ஊரும் என் ஊர் தான் இந்த மாவட்டம் என் மாவட்டம் இந்த கிராமம் ஏன் கிராமம் என்று குறுகிய கண்ணோட்டத்திற்குள்ளே உழல வேண்டாம் இது என்னுடைய நாடு இது என்னுடைய மொழி என்கிற குறுகிய கண்ணோட்டத்தில் நீ இருக்க வேண்டாம் உலகமே என் ஊர் என்று பார் உலகமெங்கும் வாழுகிற மனித குலத்தை என் சொந்தம் என்று எண்ணு கருது போற்று எவ்வளவு உயர்ந்த பார்வை பரந்த பார்வை விரிந்த பார்வை பெரும்பாலும் நம்மிடத்திலே என் சாதி அல்லது என் மதம் அல்லது என் மொழி என்கிற பார்வையே மேலோங்குகிறது என் சாதி என்று சொல்லக்கூடியவனை விட என் மதம் என்று சொல்லுகிறவன் பரந்த பார்வை உள்ளவனாக நம்புகிறான் என் மதம் என்று சொல்லக்கூடியவனை விட என் தேசம் என்று எண்ணுகிறவன் நான் அவனை விட மேலானவன் பரந்த பார்வை உள்ளவன் என்று எண்ணுகிறான் ஆனால் கனியின் பூங்குன்றன் சொல்கிறான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தேச வரம்பு எதற்காக மனிதகுலத்தை ஏன் பாகுபடுத்த வேண்டும் ஏன் பிறரை பிரித்துப் பார்க்க வேண்டும் அப்படி பிரித்துப் பார்க்கிற போது அந்த பிரிவினை சிந்தனை என்பது வெறுப்பு நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும் தமிழன் என்று உணர்வது தவறில்லை ஆனால் பிற மொழியை சார்ந்தவனை பகைவன் என்று கருதுகிற நிலையை அடைந்துவிடக்கூடாது பிறமொழி கூடாது பிற மொழி பேசக்கூடியவன்லாம் என்னுடைய எதிரி பிற மொழியின் மீதான வெறுப்பு பிற பேசும் மக்களின் மீதான இன வெறுப்பு அது வெறுப்பு நிலைக்கு கொண்டு போய் செல்லும் நிறுத்தும் அதை கூடாது என்று சொன்னவன் கணியன் பூங்குன்றன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அதைவிட இந்த உள்ளம் எப்படி பக்குவப்பட வேண்டும் என்றவன் அவன் சொல்லுகிறான் பெரியோரை வியத்தலும் இளமே அந்த பாடல கடைசி முடியுது பெரியோரை வியத்தலும் இளமே சிறியாரை இகழ்தலும் அதனினும் இளமே ஒருவர் பொருளாதாரத்தால் உயர்ந்தவர் பதவியால் உயர்ந்தவர் சாதியால் மேலானவர் என்று எண்ணி அவர்களை கண்டு வியப்படையவும் கூடாது போற்றவும் கூடாது அதை போல ஒருவனை மிகச் சாதாரணமானவன் எளியவன் என்று இகழவும் கூடாது இதுதான் மனித குலத்துக்கு தமிழன் தந்திருக்கிற கொடை இதுதான் தமிழர் பண்பாடு வாழ்க்கை இனியது என்றும் மகிழக்கூடாது வாழ்க்கை துன்பமானது என்றும் வெறுக்க கூடாது இந்த வாழ்க்கை என்பது மின்னலைப் போல மழையைப் போல வந்து பள்ளத்தை நோக்கி ஓடக்கூடியது பிறப்பு இறப்பை நோக்கி போகும் மழை கொட்டினால் பள்ளத்தை நோக்கி பாயும் பிறப்பு இறப்பை நோக்கி செல்லும் இது ஒரு இயற்கை அவ்வளவுதான் பரப்பும் இறப்பும் இப்படி இதை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற அந்த சிந்தனை முதிர்ச்சி இருக்கிறதே அதுதான் தமிழன் உலகுக்கு தந்திருக்கிற கொடை அதுதான் தமிழர் பண்பாடு அந்த உணர்வு வேண்டும் என்பதுதான் நம்முடைய இறுதி இலக்காக இருக்க வேண்டும் மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ அந்த நம்பிக்கை என்பது வேறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருப்பது அவரவருக்கான சுதந்திரம் அது மதத்தின் மீது நம்பிக்கை கடவுளின் மீது நம்பிக்கை மொழியின் மீது பற்று இனத்தின் மீது பற்று இந்த உணர்வுகளை மதிக்கிறோம் ஆனால் இது மாந்தநேயத்தை சிதைக்க கூடாது மாந்தேயமே உலகின் தலை சிறந்த கொள்கை எல்லா மதங்களும் ஒரு கோட்பாட்டை சொல்லும் ஆனால் எல்லாவற்றையும் நீங்கள் தொகுத்து பார்த்தால் அது மனித நேயத்தை தான் வலியுறுத்தும் தான் வலியுறுத்தும் அன்பு செய் கருணை காட்டு இதுதான் மதங்கள் போதிக்கின்றன அன்பு செய்கிற போதுதான் கருணை காட்டுகிற போதுதான் மனித உறவுகள் மேம்படும் சகோதரத்துவம் தழைக்கும் சமத்துவம் மலரும் இதுதான் மதங்கள் போதிக்கின்ற அடிப்படையான கருத்துக்கள் அது ஆன்மீக தத்துவ மெய்யியல் ஆனால் அதை பரப்பக்கூடிய நிறுவனங்கள் தான் மதங்களாக மாறுகின்றன மத நிறுவனங்கள் தான் அதை ராங் இன்டர்பிரேஷன் செய்கிறார்கள் தவறாக திரித்து சொல்லுகிற ஒரு நிலையை பரப்புகிற நிலையை நாம் பார்க்கிறோம் இன்ஸ்டிடியூஷன் என்பது வேறு பிலாசபி என்பது வேறு கிறிஸ்டியானிட்டி என்பது பிலாசபி இஸ்லாம் என்பது பிலாசபி என்பது பிலாசபி புத்திசம் என்பது பிலாசபி அந்த கருத்து இலை அந்த மெய்ய இலை பரப்புவதற்காக நிறைய இன்ஸ்டிடியூஷன் உருவாகும் அது மதம் என்று அழைக்கப்படுகிறது அதுதான் நிறுவனங்களாக மாறுகிறது அதில் ஒரு அயரார்கியில் வந்து விடுகிறது கோவில் வந்துவிட்டால் குரு தேவைப்படுகிறார் நிர்வாகத்திற்கு தலைமை தேவைப்படுகிறார் அப்புறம் தலைவர் தேவைப்படுகிறார் அப்புறம் விதிமுறைகள் தேவைப்படும் அப்புறம் வரி வசூல் வரும் அப்புறம் வரவு செலவு கணக்கு வரும் இதுவெல்லாம் தத்துவத்திலே கிடையாது வழிபாட்டு முறை சடங்கு சம்பிரதாயங்கள் இது தத்துவங்களில் கிடையாது ரிச்சுவல்ஸ் என்பது ரிலீஜனோடு சம்பந்தப்பட்டது பிலாசபி என்பது தனியானது மெய்யியல் என்பது தனியானது அதே போல்தான் தமிழர் என்கிற ஒரு இனம் தன்னுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையை உணர்வது என்பது வேறு ஆனால் தமிழர் என்கிற நிலையை கட்டி காப்பாற்றுவதற்காக இனத்தின் மீதான வெறுப்பை உமிழ்வது என்பது ஒரு அமைப்பு முன்னெடுக்கிற அரசியல் அல்லது ஒரு கட்சி முன்னெடுக்கிற அரசியல் அல்லது ஒரு இயக்கம் முன்னெடுக்கிற அரசியல் அது வேறு இது வேறு மொழியின் மீதான பற்று மொழியின் மீதான ஈடுபாடு என்பது ஒரு நீண்ட நெடிய உள்ள ஒரு இனத்தின் தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு விழிப்புணர்வு அது அந்த விழிப்புணர்வு தேவை மொழி உணர்வு என்பது வரலாற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் வரலாற்று பின்னணியுடன் கூடிய ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் அண்ணன் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு உலகத்தில் ஏழு மொழிகள் தான் நீடித்து வாழ்கின்றன என்பதை எடுத்து சொன்னார் எத்தனையோ மொழிகள் தோன்றி மிகப்பெரிய அளவில் மக்கள் மயமாகி பிறகு அது பேசுவதற்கே ஆள் இல்லாமல் சிதைந்து போயிருக்கிறது ஏனென்றால் எந்த மொழியை மக்கள் பேசினார்களோ அவர்கள் பிற மொழியை கொண்டு தலைமுறை தலைமுறையாக மாறுகிற போது மக்கள் மாறிக்கொண்டே போகிறார்கள் அவர்கள் பேசிய மொழி சிதைந்து கொண்டே போய்விடுகிறது பேசுவதற்கு ஆள் இல்லாமல் போகிறார்கள் சமகாலத்தில் தோன்றிய மொழி அல்லது மூத்த மொழி இளைய மொழி என்கிற வாதம் இன்றைக்கும் சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் இடையிலே நடந்து கொண்டிருக்கிறது சமஸ்கிருதத்தில் இருந்துதான் தமிழ் தோன்றியது என்கிற வாதம் வட இந்தியர்களிடம் உண்டு தமிழில் இருந்துதான் பிற மொழிகள் தோன்றின என்கிற வாதம் தமிழ் அறிஞர்களிடையே உண்டு இந்த இரு மொழிகளும் சமகாலத்தில் தோன்றியவை என்கிற வாதமும் உண்டு இது இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் தமிழ் இன்னும் பிழைத்திருக்கிறது வலுவாக இருக்கிறது பத்து கோடி மக்கள் பேசுகிற மொழியாக இருக்கிறது சமஸ்கிருதம் பேசுவதற்கு ஆள் இல்லாத மொழியாக வெறும் ஏடுகளில் இருக்கிற மொழியாக மாறிவிட்டது இந்தியாவிலே மிகப்பெரிய அளவிலே கோலோச்சிய ஒரு மொழியாக பாலி மொழியும் இருந்தது இன்றைக்கு பாலி மொழி என்று சொல்லுவதற்கு கூட ஆள் இல்லை பௌத்தத்தை பரப்பிய மொழி பௌத்த இலக்கியங்கள் மலிந்த மொழி பாலி மொழி புத்தர் பேசிய மொழி பாலி மொழி அவருடைய போதனைகள் அனைத்தும் பாலிமொழியில் தான் வந்தன சமஸ்கிருதம் வேறு பாலி வேறு பிராகிருதம் வேறு அந்த மொழியிலெல்லாம் இன்றைக்கு இல்லை தமிழ் வாழ்ந்த காலத்தில் சமகாலத்தில் இயங்கிய மொழிகள் அவையெல்லாம் மக்களால் பேசப்பட்ட மொழிகள் பாலிமொழி எங்கே போனது பிராகிருதம் எங்கே போனது தமிழ் இன்னும் இருக்கிறது உயிர்ப்போடு இருக்கிறது எத்தனையோ படையெடுப்புகள் நிகழ்ந்தன மொழி கலப்பு உருவாயின ஆனாலும் தமிழ் நீடிக்கிறது நிலைத்திருக்கிறது உயிர்ப்புடன் இயங்குகிறது அதனால்தான் மணியோன் மனோன்மணியம் சுந்தரனார் உன் சீரமை எந்து என்று எழுதுகிறார் உன் சீரமை எந்து அப்டேட் ஆகுது மொழி புதிய காலத்திற்கு ஏற்ப தமிழ் மொழி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது புதிய அறிவியலுக்கு ஏற்ப தமிழ் மொழி புதுப்பித்துக் கொள்கிறது புதிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ் மொழி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது உ உலக அலங்கில் அரங்கில் வளர்ச்சியடைந்து வருகிற நாகரிகத்திற்கு ஏற்ப தமிழ் மொழி தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது அந்த பழமையும் இங்கே நீடிக்கிறது புதுமையும் இங்கே மலர்கிறது அதுதான் உன் சீரிழமை திறமை என்று வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே என்று மனோன்மணியம் சொல்லுகிறார் ஒரு மொழி அப்படி எப்படி இளமையோடு இருக்கும் என்றால் புதுமையை உள்வாங்கிக் கொள்கிற அந்த ஆற்றல் தெலுங்கிலே இருக்கிற சமஸ்கிருதத்தை பிரித்தால் மிச்சம் இருப்பது எஞ்சி இருப்பது தமிழ்தான் மலையாளத்திலே சமஸ்கிருதத்தை நீக்கிவிட்டால் எஞ்சுவது தமிழ்தான் மலையாளம் இருக்காது கன்னடத்திலே இருக்கிற சமஸ்கிருதத்தை நீக்கிவிட்டால் எஞ்சுவது தமிழ்தான் கன்னடம் என்ற ஒரு மொழி இருக்காது ஆனால் தமிழில் கலந்த பிற மொழிகளை நீக்கினாலும் தமிழ் எஞ்சி இருக்கும் தமிழ் உயிரோடு இருக்கும் பிற இல்லாமல் இயங்கக்கூடிய கலப்பு சொற்கள் இல்லாமல் இயங்கக்கூடிய உயிர்ப்பு ஆற்றல் தமிழுக்கு உண்டு அந்த அளவுக்கான பாரம்பரியமுள்ள தமிழ் அழிவதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்று எண்ணுகிற அந்த உணர்வு இருக்கிறதே அதுதான் விழிப்புணர்வு அதற்காக மொழி உணர்வு தேவை கனியின் பூங்குன்றன் கண்ட கனவை நனவாக்குவதற்கு நம்மிடையே இன உணர்வு தேவை அது எப்படிப்பட்ட கனவு யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த பண்பாட்டை உலகம் எங்கும் எடுத்துச் செல்வதற்கு தமிழன் என்கிற பெருமிதம் தேவை என் இனம் இந்த கருத்தை உலக மாந்தருக்கு கொடுத்திருக்கிறது யாதும் ஊரே யாவரும் கேளீர் எந்த தேசமும் இல்லையே அவன் பிறந்தது ஓரிடம் அவன் போராடியது யுத்தம் செய்தது புரட்சி செய்தது அவன் பிறந்த தேசம் இல்லை அவன் பிறந்த மக்களுக்கு இல்லை அவன் மாண்ட இடம் வேறு ஏன் அவனுக்கு மொழி தேசம் இனம் என்கிற எந்த வரம்புகளும் இல்லை மனித குலத்தை மனித குலமாக பார்க்கிறான் ஆளும் வர்க்கம் ஆளப்படும் வர்க்கம் ஆளப்படுவோர் நாளுக்கு நாள் அடையாளங்களை இழக்க நேரிடும் தமிழை போல் சுயம்புவாக தோன்றிய மொழி அல்ல ஆங்கிலம் அது பல மொழிகளின் கலப்பால் உருவானது சாக்ஷன் தமிழ் உழைப்பில் இருந்து உருவான மொழி அவன் வழியிலிருந்து எழுப்பிய ஒளியிலிருந்து உருவான மொழி அவன் தேடலில் இருந்து அவன் உருவாக்கி கொண்ட சொற்களில் இருந்து உருவான மொழி தமிழ் ஆங்கிலம் லத்தீன் போன்ற பல மொழிகள் இணைந்து உருவான ஒரு மொழி ஆனால் உலகத்தில் நூற்றுக்கணக்கான நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிறது ஏன் அதிகாரம் அவர்களின் கைகளில் இருப்பதுதான் காரணம் ஒரு பண்பாடு வளம் பெற வேண்டுமானால் அது மேம்பட வேண்டுமானால் ஒரு மொழி தன்னை மேலும் வளர்த்து கொண்டு தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் அந்த மொழியை பேசுகிற தாய்மொழியாக கொண்டிருக்கிற இனம் ஆட்சி அதிகாரம் கொண்ட இனமாக இருக்க வேண்டும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களாக இருந்ததால் தான் அவர்கள் எங்கெல்லாம் ஆண்டார்களோ அங்கெல்லாம் அவர்களின் மொழி ஆட்சி மொழியானது அவன் இங்கே வந்தபோது எண்ணிக்கையில் சொற்பம் இங்கே பேசிய தமிழ் பேசிய மக்களின் எண்ணிக்கை அதிகம் இந்தி பேசிய மக்களின் எண்ணிக்கை அதிகம் அவன் இங்கே இந்தி பேசுகிறவர்களுக்கு ஏற்ப வியாபாரம் செய்ய வேண்டும் என்று இந்தி கற்றுக்கொள்ளவில்லை அவன் தமிழர்களிடையே வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழை கற்றுக்கொள்ளவில்லை அவன் மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் விரும்பினான் அவன் மொழியை இந்தி பேசுகிறவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினான் ஏனென்றால் அவன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு இனமாக இருந்தான் அவன் ஆண்ட இடங்களிலெல்லாம் தேசங்களிலெல்லாம் அவன் மொழியே ஆட்சி மொழியானது அவன் மொழி ஆட்சி மொழியானதால் அவன் பின்பற்றிய கலாச்சாரமே அந்த மக்களின் மீது திணிக்கப்பட்டது எனவே தமிழர்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் அரசியல் வேட்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அதிகார வேட்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அந்தந்த தேசங்களில் ஆளும் அதிகார பீடத்தில் அமருகிற அந்த வேட்கை வேண்டும் மலேசியாவிலும் தமிழர்கள் ஆட்சி அதிகார பீடத்தில் இருக்க வேண்டும் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதல்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் அதுதான் எம்பவர்மெண்ட் எல்லா அதிகாரங்களையும் விட வலிமையானது ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றையும் தீர்மானிக்க வல்லது ஆட்சி அதிகாரம் அது தமிழனுக்கு தேவை ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருப்பதல்ல ஒரு தேசத்தின் ஆட்சி அதிகார பீடத்தில் இருப்பது இந்தியா என்பது ஒரு நாடு தமிழ்நாடு என்பது ஒரு மாநிலம் இந்திய தேசத்தின் ஆட்சி பீடத்தில் தமிழர்களின் பங்கு என்ன இந்த வேட்கை தமிழர்களுக்கு இருக்க வேண்டும் அப்போதுதான் இந்த ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு உரிய பாரம்பரியத்தை கொண்ட இந்த இனம் மூனே முக்கால் லட்சம் ஆண்டுகளுக்கு உரிய பாரம்பரியம் கொண்ட மொழி தமிழ்மொழி என்கிறார்கள் தொல்காப்பியம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது என்கிறார்கள் சிலர் ஐயாயிரம் ஆண்டுகள் என்கிறார்கள் ஒரு மொழிக்கு இலக்கணம் உருவாக வேண்டுமானால் பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்த பிறகுதான் ஒரு மொழிக்கு இலக்கணம் உருவாக முடியும் இலக்கிய வளம் நிறைந்த ஒரு மொழி என்றால் அது பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்து வந்துதான் இலக்கிய வளம் கொண்டதாக அது மாற முடியும் அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள மொழியை பேசுகிற இனம் எதிர்காலத்தில் மூன்றாம் தர குடிமக்களாக நான்காம் தர குடிமக்களாக மாறிவிடக்கூடாது தமிழ் பேசுகிறவர்கள் எவரும் இல்லை என்கிற நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது தமிழ் நிலைத்திருக்க வேண்டும் தமிழர் பாரம்பரியம் நிலைத்திருக்க வேண்டும் தமிழர் பண்பாடு என்கிற பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவனின் கூற்றுதான் தமிழர் பண்பாடு வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரின் கூற்றுதான் தமிழர் பண்பாடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கனியின் பூங்குன்றனாரின் சிந்தனைதான் தமிழர் பண்பாடு இந்த தமிழர் பண்பாட்டை தக்க வைப்பதற்கு பாதுகாப்பதற்கு உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நமக்கு இன உணர்வும் மொழி உணர்வும் தேவை என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பிடிக்கிறேன் நன்றி வணக்கம்